Hi hello welcome to my channel பாரம்பரியமும் நவீனமும். இந்த வீடியோவில் கீரிப்பிள்ளை. ஆங்கில பெயர் மோங்கோஸ். உதிரம். சில பழமையான தமிழ் இலக்கியங்களில் இந்த விலங்கு இப்பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. கீரிப்பிள்ளைகள் ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தெற்கு ஐரோப்பாவின் பல பகுதிகளில் காணப்படுகின்றன. கீரிப்பிள்ளை ஹெர்பெஸ்டிடே என்ற குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சிறிய, வேகமாக நகரக்கூடிய பாலூட்டி ஆகும். அமெரிக்காவில் இவை கரீபியன் தீவுகள், ஜமைக்கா, போர்ட்டோ ரிக்கோ மற்றும் ஹவாய் போன்ற இடங்களில் மனிதர்களால் கொண்டு செல்லப்பட்டு குடியேறியவை. கீரிப்பிள்ளை முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜமைக்கா நாட்டின் அஞ்சல் தலையில் இடம்பெற்றது. இது கீரிப்பிள்ளை ஜமைக்காவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டதன் நூற்றாண்டு விழாவை குறிக்கும் வகையில் வெளியிடப்பட்டது. இந்த வரலாற்று பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் ஜமைக்கா அரசாங்கம் கீரிப்பிள்ளையை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விலங்காக கருதி அதன் உருவத்தை அஞ்சல் தலையில் வெளியிட்டுள்ளது. இது அந்த நாட்டின் விவசாய வரலாற்று மற்றும் பொருளாதாரத்துடன் கீரிப்பிள்ளைக்கு உள்ள ஆழமான தொடர்பை குறிக்கிறது. முக்கிய உணவு எலிகள், பூச்சிகள், பறவைகள், முட்டைகள் மற்றும் பல்லிகள். பாம்பு வேட்டை. கீரிப்பிள்ளையின் மிக புகழ்பெற்ற திறன்களில் ஒன்று பாம்பு வேட்டையாடுவது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.